மக்கள் மலேசியா தமிழர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் வணக்கம் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இலங்கைக்கு அடுத்தபடியா அதிகமான தமிழர்கள் வாழ்ற ஊர்னா நம்ம மலேசியான்னு சொல்றோம் நம்ம தமிழர்கள் தான் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க சொந்த நாடாவே நினைச்சு உழைக்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இங்க இருக்கிற முருகன் கோயிலுக்கு மலையக்காரங்க காவடி எடுத்துட்டு போறாங்க இங்க சைனாக்காரங்க ரொம்ப அழகா தமிழ் பேசுறாங்க அப்படி நம்மளுடைய தமிழ் நம்ம மொழிய நம்ம கலாச்சாரத்தை நம்ம பண்பாட்டை இன்னும் உயிரோட வச்சிருக்கிற நம்ம மலேசியா தமிழர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு அது மட்டும் இத்தனை வரு நீங்க தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆதரவு கொஞ்சம் ஆதரவு இல்லைங்க ஆதரவு நிறைய நாடுகள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான மார்க்கெட் இந்த மலேசியா மார்க்கெட் சொல்லுவாங்க அஜித் நடிச்ச பில்லான்னு சொல்ல நிறைய படங்கள் இருக்கு என் படங்கள்ல காவலன் குருவி எங்க ஷூட் ரொம்பவே சப்போர்டிவா இருந்திருக்கு யாதும் ஊரே யாவரும் அப்படிப்பட்ட இந்த மலேசியால இந்த அது சொல்லாமா வேணாமான்னு தெரியல என்னோட கடைசி படமான I know it's a little painful right என்ன பண்டும் சரி அது உடும் இந்த ஜனாயிகன் படுத்து இந்த ஆடியோ launch இங்கு அனியுடைக் சேர்ந்து நடக்கிறது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு பிளஸ் இந்த மலேசியா கவர்மெண்ட்டுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு தமிழ் சினிமா ஆரம்பிச்சு எவ்வளவோ வருஷங்கள் ஆச்சு அவ்வளவு வருஷங்கள்ல நம்ம தமிழ் மக்களுடைய அந்த சந்தோஷத்துல துக்கத்துல கொண்டாட்டத்துல குடும்பத்துல ஆன்மீகத்துல உழைப்புல அரசியல் சொல்லி எல்லாத்திலுமே நம்ம தமிழ் சினிமா அப்படியே கலந்து ஊறி போய் இருக்கு அப்படிப்பட்ட இந்த தமிழ் சினிமாவில் நானும் ஒரு சின்னதா ஒரு புள்ளியா இருந்திருக்கேன் நினைச்சு பார்க்கும் போது உண்மையிலேயே சந்தோஷமா தான் ஃபீல் பண்றேன் சினிமா விட்டு ஏன் போறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேக்குறாங்க சினிமான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் அதுல ஒரு கரையோரமா ஒரு சின்னதா ஒரு மணல் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன் பட் அதே ஒரு மாளிகையா மாத்தி தந்தது எல்லாரும் தான் என் ரசிகளாகிய நீங்க எல்லாரும் ஒரு குட்டிகதை மாதிரி ஒரு ஆட்டோ காரர் ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்போ அவர்கிட்ட இருந்த அந்த கொடையை அந்த கர்ப்பிணி பெண்ணை கிட்ட கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ அந்த பொண்ணு சொல்கிறாங்க ஆனால் இதை எப்படி நான் உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசல்குள்ள போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரியவர் மழைக்கு பயந்துகிட்டு அப்படியே கை கட்டிக்கிட்டு நின்றுட்டு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இதை எடுத்துட்டு போங்க யா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேட்கிறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திருப்பி உங்ககிட்ட கொடுக்கறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்காது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க உடனே அந்த பெரியவர் கொடை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்பை வர்றாரு பஸ் வருது ஏறி போகும்போது அங்கே பாக்குறாங்க ஒரு பூக்கார அம்மா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த கொடையை அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிடுறாரு பூக்காரம்மா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்கே ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையில ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணு கிட்ட குடையை கொடுத்துட்டு மழையில நனையாதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைக்கிட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நனைஞ்சிக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோக்காரர் அந்த குடை அவர் கொடுத்த கூட சோ த மாரல் ஆஃப் தி ஸ்டோரி இஸ் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லารக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அதை செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு பை ஜாலியா இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் ஒரு ஃபேமஸ் சேயிங் ஒன்று இருக்கு வெள்ளத்தில் தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் படகு கொடுத்தீங்கன்னா பாலைவனத்தில் நீங்கள் தவிக்கிறப்போ அது ஒட்டகமாக வந்து நிற்கும் இப்போ யாராவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன் அதை நீங்கள் பழி வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன் அந்த நாள் முழுக்க நீங்கள் சம மகிழ்ச்சியா இருப்பீங்க எப்படி பார்த்தல எப்படி பழி வாங்கினேன் ஆனால் அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்க வாழ்நாள் முழுக்க நிம்மதியாக இருப்பீங்க அதனால் யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ யாரையும் பழி வாங்கிறதுக்கோ இல்லைங்க இந்த வாழ்க்கை நான் முடிஞ்ச வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக ஒரு நல்லது ஒரு சின்ன சின்னதாக ஹெல்ப் இது செஞ்சு பாருங்களேன் எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க இல்லைன்னா விட்டுருக்கேன் இப்போ இந்த இந்த ஈவென்ட் ஹீரோ ஆஃப் திஸ் ஈவென்ட் வருவோம் மிஸ்டர் அனிருத் அவருக்கு நான் ஒரு பேர் வைக்கலான் இருக்கேன் எம் டி எஸ் எனி படி ரம்யா கேன் யூ கெஸ் விஜய் கேன் யூ கெஸ் டிமெண்டல் ஸ்டோர் அதாவது அந்த ஸ்டோரை திறந்து நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அன்லிமிட்டடா என்ன வேணுமோ எவ்வளோ வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஹாப்பியாக வரலாம் அது சாங்ஸா இருக்கட்டும் பிஜிஎம்மாக இருக்கட்டும் இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து பெட் சாங்ஸாக இருக்கட்டும் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும் இந்த மாதிரி என்ன டிஸப்பாயிண்ட் பண்ணதே இல்லை அணி அது என்னுடைய படம் ஆல்பமாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்க படம் ஆல்பமாக இருக்கட்டும் படிப்படியாக போய்கிட்டே இருக்கிறாரு ஐ ஸோ ஹாப்பி ஃபார் யூ அணி அண்ட் என்னுடைய டைரக்டர் ஹெச் வினோத் ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குனர் சொல்லலாம் ஒரு கமர்ஷியல் படமாகவே இருந்தாலும் அதில் ஒரு சமூக பொறுப்புள்ள விஷயங்கள் சொல்லணும் சில நல்ல ஐடியாலாஜிக்கல் விஷயங்களை சொல்லணுன்றதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க ஆல்ரெடி ரெண்டு வா ரெண்டு வாட்டி படம் பண்ணுறதா இருந்தது ஸோ அதெல்லாம் மிஸ் ஆகி இந்த ஜனநாயகன் படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் அண்ட் என்னுடைய வில்லன் பாபி டியோல் அவருடைய ஸ்கிரீன் ப்ரெசன்ஸே நெக்ஸ்ட் லெவல் தான் ஆக்சுவலா அவருடைய தான் அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணது தான் பிரியமுடன் பண்ணு எல்லாமே சார் முக்கியமான படங்கள்லாம் அது எதுக்குமா அதான் ஸ்பாட்ல அவர்கிட்ட சொல்லும் போது இதே இதாக தான் நான் சொன்னேன் சார் உங்களுக்கே தெரியாமல் படத்தை நாங்கள் ஐயோ நம்மளே வாய் கொடுத்து அதனால இன்ஸ்பயர் ஆயிருக்கும் அவருடைய படங்கள் பார்த்து அதுதான் சொல்ல வந்த குடும்பங்கள் கொண்டாடும் டாட்டாரா கூட மாறிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் என்னுடைய நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அவங்க அண்ட் பூஜா தமிழ் சினிமாவின் மோனிகா பெலுச்சி அவங்களுடைய நடிப்பாக இருக்கட்டும் டான்ஸாக இருக்கட்டும் ஸ்கிரீன் பிரசன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நெக்ஸ்ட் லெவல் அண்ட் பிரகாஷ் ராஜ் செஞ்சலா ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கு தான் நல்ல இந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல எனக்கு ஆக்சுவலாக எனக்கும் பிரகாஷுக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஹீரோ வில்லன் அந்த கம்ப நான் சொல்றது கில்லி டேஸ்ல இருந்தே சொல்றேன் கில்லியா இருக்கட்டும் சிவகாசியா இருக்கட்டும் இல்லை இப்போ ஜனநாயகம் வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணு என்ன என்னுடைய ப்ரொடியூசர் கேவியன் சார் அவங்க ஆக்சுவலா இந்த படம் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி த்ரீலயே அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு படம் பண்ண போறோன்ட்டு அதே நேரத்தில் நான் வந்து என்னோட அந்த பொலிட்டிக்கல் சைடும் அது அனௌன்ஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துடுச்சு அப்போ நான் அவர்கிட்ட நான் கேட்டேன் ஒரே ஒரு விஷயம் தான் அவர்கிட்ட நான் கேட்டேன் சார் சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும் இதில் நான் வேற ட்ராக்கை நோக்கி போகிறேன் எப்படி சார் இந்த டைமில் நீங்கள் படம் எடுத்து பண்ணுறீங்களா பரவாயில்லையான்னு கேட்டேன் அவர் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை இம்மீடியட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பாசிட்டிவ் வைப் எங்கே மேலே திருப்பி விட்டார் ஸோ இந்த நேரத்தில் அந்த படம் நீங்கள் எடுத்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார் ஏன்னா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்து நின்று இருக்கிறோம் எதுலேயுமே தலையிட மாட்டார் நம்மளுடைய கோ ப்ரொடியூசர்ஸ் ஜெகதீஷ் லோஹித்லாம் சொல்லுவாங்க இவர் என்ன சார் எதுலேயுமே தலையிடவே மாட்டார் என்ன நடக்குது ஏது நடக்குது ஷூட்டிங் நடக்குதா இல்லையா என்ன செலவாகுது எதுவுமே கேட்க மாட்டேன்றாரு அது ஒரு விதத்துல பிளஸ் ஆகவே இருந்தாலும் இன்னொரு விதத்துல மைனஸ் ஆகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி விளையாட்டா சொல்லிட்டு இருப்பாரு ரொம்ப அவருக்கு இந்த மாஸ் வலுவான எதிரிகள் இருக்கணும் சும்மா வர்றவங்க போறவங்களால ஏதிருக்க முடியாது இல்லையா வலுவா தான் எதிர்க்க முடியும் அப்பதானே நாம ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையா இருக்கோம்னு அர்த்தம் இப்ப ரீசண்டா நம்மளை பத்தி ஒரு பேச்சு ஒண்ணு ஓடிட்டு விஜய் என்ன தனியா வருவாரா அனியா வருவாரா நம்ம எப்பங்க தனியா இருக்கிறோம் முப்பத்தி மூணு வருஷமா உங்களோட தானே இருக்கிறோம் மக்களோட தானே இருக்கிறோம் அப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு தானே அது எப்படி தனின்னு சொல்ல முடியும் இப்போ கூட பாருங்க தனியா அணியன் விளக்கமா சொல்ல மாட்டேங்கிறாருன்னு தோணும் சஸ்பென்ஸ் ஒண்ணு இருந்தாதானே கிக்கு இருக்கும் கைத்தட்டலுக்காக நான் சொல்லல மனசுல இருந்து பேசுறேன் மக்களுக்காக பேசுறேன் மக்களுக்காக விட மட்டும் நிப்பாட்டிட கூடாது அதை செய்யணும் எல்லாத்தையும் விட முக்கியம் தான் சொல்லணும் So, 2026, history repeats itself. Let's be prepared to embrace it for the people. Thank you, Malaysia. Thank you once again.